Welcome Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கி வந்து கூழ் வத்தலை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ போடலை, முன்னாடி போட்டது. இது வந்து புழிஞ்ச வத்தல், எண்ணெய் பாக்கெட்டில் வச்சு புழிஞ்சிருவாங்க. அதே போல் இது வந்து கிள்ளு வத்தல். ரெண்டும் ஒரே அரிசி தான், ரேஷன் பச்சரிசி. அதை ஒரு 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 4 டம்ளர் போட்டு 1க்கு 4, அதாவது அரைக்கிறது 1 தண்ணி. அதை வந்து நான் உங்களுக்கு கூழ் வந்து ஒரு வீடியோவாக அப்புறம் சொல்கிறேன். இது வந்து இந்த பாருங்கள், வெங்காய வத்தல். இது வந்து புழிஞ்ச வத்தல். எண்ணெய் வச்சுட்டு வந்திருக்கேன். பொரிச்சும் காட்டுறேன் பாருங்கள். புழுங்கரிசி வந்து செவக்கும், பச்சை அரிசி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதாவது வீட்டிலே நான் கூழ் கிண்டி திண்ணையிலே உட்காந்து சில்வர் தட்டில் தண்ணி எண்ணெயை தடவி அப்படியே உட்காந்த இடத்துல கிள்ளி வச்சுருவேன். புழியறது மட்டும்தான் வேட்டியை போட்டு மேலே போய் இதில் பாலித்தீன் கவரு இல்லை ஒரு பால் பாக்கெட்டு எதுலேயோ ஒன்றில் போட்டு புழிஞ்சிட்டு வந்துடுவேன். கிள்ளு வத்தலை வீட்டிலே ஒரு 8 தட்டில் வச்சு கிள்ளி கொண்டு மேலே வச்சுருவோம். மறுநாள் ரெண்டாம் நாள் சாயந்தரம் தானாகவே எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடும். அதை செய்யும்போது உங்களுக்கு வீடியோ போட்டு எப்படி கிள்ளி வைக்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ இந்த வத்தல் வந்து வெறும் பச்சரிசி செவக்கும்னு சில பேர் நினச்சிட்ருக்காங்க. செவக்கவே செவக்காது. இப்போ நான் அதை வந்து வறுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த வெங்காய வத்தல் கூட கொஞ்சம் நான் அந்த வெங்காயம் உள்ள இடம் செவக்கிற மாதிரி இருக்கும். இந்த வத்தல் சுத்தம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மிளகா, பச்சை மிளகாயை அரைச்சிட்டு இதை புழிஞ்சிடுறது. புழியறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட, கிள்றதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கம்மி. இது வந்து 1க்கு 5 டம்ளர் தண்ணி, இது வந்து 1க்கு 4 டம்ளர் தண்ணி. இப்போ வாங்க இதை வந்து பொரித்து காட்டுறேன். இப்போ எண்ணெய் வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு நீட்டு வத்தலை பொரித்து காட்டுறேன். புழுங்கரிசி இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், பச்சரிசி அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க வத்தல். யாருமே நம்ப மாட்டாங்க. வந்து நீங்கள் இப்போ போட முடியாது, இப்பயும் வெய்ய அடிக்கிறதுல போடலாம். அந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனாலும் நமக்கு திடீர்னு மழை வரும் அப்படிங்கிறதுனால இப்போ வத்தல் போட முடியாது. நான் வீடியோ எடுத்தது இப்போ ஒரு 3 மாதமாக தாங்க போடுறேன். இதுக்கு முன்னாடியே அந்த வத்தல் போட்டாச்சு. அதனால் நான் கூழ் காய்ச்சி உங்களுக்கு எப்படி வத்தல் நான் எப்படி பண்ணுறேங்கிறத ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மெத்தடில் பண்ணுவாங்க. நான் வந்து ஒன்லி பச்சை அரிசி தான், அதுவும் காலையில் மிக்சியில் தான் 2 பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு மிக்சியில் தான் அரைப்பேன். மிக்சியில் அரைச்சி அப்படியே ஒரு லெமன் புளிப்பு வேணும்னா லெமன், இல்லைன்னா பச்சை மிளகாயும் தனியாக அரைச்சி ஊற்றி, இது பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இன்னொரு டைம் பறிச்சு காட்டுறேன் பாருங்க.
ஜவ்வரிசிலாம் போடுவாங்க. நான் ஜவ்வரிசிலாம் எதுவுமே போடலைங்க. அது எண்ணெய் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் எதுக்குமே ஜவ்வரிசி போடல. வெறும் பச்சரிசி மாவு தாங்க. பச்சை மிளகா, பச்சரிசி, அவ்வளோதான். ஜீரகம் வேணுன்னா போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் கலர் மாறும், லைட்டாக இருக்கும் கலரு. ஆனால் நான் ஜவ்வரிசி இது கூட போடல, ஜீரகம் கூட போடல, ஜவ்வரிசி போடல. வெறும் பச்சரிசி, பச்சை மிளகா. இதே போல் வெங்காய வத்தலும் பாருங்கள், சிவப்பும் கருப்பாயிடும், சிவப்பாக போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பாருங்க, எதுவுமே கலராகவே போகாதுங்க, ஒரே மாதிரி இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. இந்த வெங்காயத்துக்காக இந்த கலர் இல்லைன்னா அதுவும் இதுவும் வந்து அந்த நீட்டு வத்தல் கலருக்கு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். சில பேர் கூட கிள்ளு வத்தல் பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றி கிள்ளிடுவாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம். சில பேர் பெருஞ்சீரகம் கூட போடுவாங்க. அது பிடிக்கிறவங்க பெருஞ்சீரகமும் பச்சை மிளகாயும் அரைச்சி ஊற்றிட்டு வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு சுடுவாங்க. நமக்கு வந்து வெறும் வெங்காயம் தாங்க. வெங்காய வாசனையே போதும். பச்சை மிளகாயை அரைச்சி ஊற்றிடுவேன், எதுலேயுமே கிள்ளி போட மாட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, வாசனையாக இருக்குங்க வறுத்து சாப்பிட. கரகரகரன்னு இருக்குங்க. புழுங்கரிசி கூட கொஞ்சம் அழுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். பச்சரிசி வறுத்து அவ்வளோ கரகரப்பாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.